பிக் பாஸ் பிரபலம் Shivani Narayanan தொடர்ந்து ஒரே உடையில ஏகப்பட்ட பாடல்களுக்கு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. உடலை ஒட்டு மாதிரி ஜிம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இவங்க பண்ணக்கூடிய அந்த ரீல்ஸ் அப்படின்றது அவங்க சைட்ல இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான ரசிகர்களை ரசிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நிறைய பேர் ரசிச்சாலுமே கூட அவங்களை கலாய்க்கிறவங்க கலாய்ச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. விஜய் டிவில சின்ன திரை தொடர்கள்ல நடிச்சு வந்த Shivani Narayanan பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா சினிமா வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய குவிய தொடங்கியிருக்கு. சமீப காலமா புதிய படங்கள்ல கமிட் ஆகாம இருந்த இவங்க இன்ஸ்டாகிராம் பக்கமா மறுபடியும் தலையை காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப பப்ளிக் கேர்லா இருந்தவங்க இப்போ நிறைய ஜிம் எல்லாம் போய் ரொம்ப ஸ்லிம்மா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே காஸ்டியூம்ல நிறைய ரீல்ஸ் எல்லாம் போடுறது மட்டும் இல்லாம எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்துல ஐயோ ஐயோ சாங் வரும் இல்லையா, அந்த பாட்டுக்கும் இவங்க ரீல்ஸ் போட்டிருக்காங்க. பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னது இது, ஒரே ட்ரெஸ்ல எத்தனை ரீல்ஸ் தான் போடுவீங்க, பெரிய அசின்னு நினப்பு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் கமெண்ட் பண்ணாலும் யார் என்ன கமெண்ட் பண்ணா எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன்ப்பா அப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த படத்துடைய அப்டேட்ஸ் எல்லாம் எப்ப வரும், என்ன ஏது அப்படின்றத கூடிய சீக்கிரமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா பட் வெயிட் பண்ணுங்க, நல்ல ஒரு படம் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு நான் கொடுப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.